வணக்கம் அன்பு மாணவ செல்வங்களே, இது உங்கள் தமிழ்த்துகள். Tamil Nadu Public Service Commission T N P S C புதிய syllabus பார்க்க போகிறோம். குரூப் ஃபோர் மற்றும் vao இதில் தான் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க தமிழ் தகுதி தேர்வு. பாருங்க, revised scheme of examination, objective type part A வந்து Tamil eligibility cum scoring test, பத்தாம் வகுப்பு தரம், நூறு வினாக்கள் இருக்கும், நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். பார்ட் பி பொது அறிவு எழுபத்தி ஐந்து வினாக்கள், aptitude and mental ability test இருபத்தைந்து மதிப்பெண்கள், நூறு வினாக்கள் நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். மொத்தம் மூன்று மணி நேரம் முந்நூறு மதிப்பெண்கள், அதிகபட்சம் முந்நூறு, குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண் தொண்ணூறு. மொத்தம் இரநூறு வினாக்கள் இருக்கும். இதில் முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, பார்ட் பி திருத்தப்பட மாட்டாது. யாருக்கு அப்படின்னா, யார் மினிமம் குவாலிஃபையிங் மார்க் குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்கள் பெறலையோ, பார்ட் ஏழ தமிழில் நாற்பது சதவீதம், அதாவது அறுபது மதிப்பெண்கள் யார் வாங்கலையோ அவங்களுடைய பொது அறிவு வினாத்தாள் திருத்தப்பட மாட்டாது. தமிழில் அறுபது இருந்தால் தான் பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டையும் திருத்தி ரெண்டையும் கூட்டி அந்த தகுதியில வேலைவாய்ப்பு வழங்கப்படும். பாடத்திட்டம் பாருங்க. பொது தமிழ் கொள்குறி வகை தேர்வு, பகுதி ஆ இலக்கணம், ஒரு இருபத்தி ஒரு தலைப்புகள் இருக்கு. முதல் தலைப்பு பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர். ஒரு தலைப்பிலேயே மூணு வந்துருச்சு. பொருத்துக, பொருள் தேர்வு செய்தல், நூல் நூலாசிரியர். ரெண்டாவது தொடரும் தொடர்பும் அறிதல், தொடரால் குறிக்கப்படக்கூடிய சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், ரெண்டுமே. அடுத்து பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல், பொருந்தாச்சொல், பிழை திருத்தம், சந்தி பிழை, ஒருமை பன்மை பிழை, மரபு பிழை, வலுவு சொற்கள், பிறமொழி சொற்களை நீக்குதல். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல், கலைச்சொல் அப்படின்னு சொல்லி ஆறாப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கு, அதையெல்லாம் பார்க்கணும். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிவது, ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருள். அடுத்து முக்கியமானது வேர் சொல்லை தேர்வு செய்தல், அதோடு தொடர்புடையது வேர் சொல் கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், தொழில் பெயரை உருவாக்குவது. அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், வரிசைப்படுத்துவது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வரிசை மாறி மாறி இருக்கும், இடம் மாறி மாறி இருக்கும், அதை சரி பண்றது. பெயர் சொல்லின் வகை அறிதல். அடுத்து இலக்கண குறிப்பு அறிதல், விடைக்கு ஏற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு தேர்வுல இருக்கக்கூடிய பகுதி. விடை கொடுத்துருவாங்க, அதற்கு ஏற்ற சரியான வினாவை நம்ம தேர்ந்தெடுக்கணும். பதினேழு எவ்வகை வாக்கியம் என கண்டு எழுதுதல். பதினெட்டு தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டு எழுதுதல். நாலு வாக்கியம் கொடுத்து எதுன்னு கேட்கலாம், அல்லது ஒரு இதை இன்னொன்னா மாத்தினா எப்படி வரும் அப்படின்னு கேட்கலாம். பத்தொன்பது உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்து எழுதுதல். இருபது எதுகை மோனை இயைபு ஏதாவது ஒன்றை தேர்ந்து எழுதுதல். இருபத்தி ஒன்று பழமொழிகள். பழமொழிகளுக்கு பொருள் கேட்கலாம், விளக்கம் கேட்கலாம், அல்லது ஆங்கிலத்தில் கொடுத்துட்டு தமிழ்ல எழுத சொல்லலாம். அடுத்து இலக்கியம், திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல். இருபத்தைந்து அதிகாரம் மட்டும், நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள்ல இருபத்தைந்து அதிகாரங்கள் வரிசையா கொடுத்துருக்காங்க. அன்பு, பண்பு, கல்வி, கேள்வி, அறிவு, அடக்கம், ஒழுக்கம், பொறை, நட்பு, வாய்மை, காலம், வழி, ஒப்புரவறிதல், செய் நன்றி, சான்றாண்மை, பெரியாரை துணைக்கோடல், பொருள் செயல் வகை, வினை திட்பம், இனியவை கூறல், ஊக்கமுடைமை, ஈகை, தெரிந்து செயல் வகை, இன்னா செய்யாமை, கூடா நட்பு, உளவு. இந்த இருபத்தைந்து அதிகாரங்கள்ல பொருள், அணி எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். ரெண்டாவது அறநூல்கள். நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, சிறு பஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள், இது தொடர்பான செய்திகள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள பிற செய்திகள். அடுத்து மூன்றாவது கம்பராமாயணம், ராவணகாவியம் தொடர்பான செய்திகள், பா வகை, சிறந்த தொடர்கள். நான்காவது புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், அடி வரையறை, எட்டு தொகை பத்துப்பாட்டு நூல்களில் உள்ள பிற செய்திகள். சிலப்பதிகாரம், மணிமேகலை தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறந்த தொடர்கள், உட்பிரிவுகள் மற்றும் ஐம்பெரும் ஐஞ்சிறுங்காப்பியங்கள் தொடர்பான செய்திகள். ஆறாவது பெரிய புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவிளையாடல் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம் தொடர்பான செய்திகள். ஏழாவது சிற்றிலக்கியங்கள். திருக்குற்றால குறவஞ்சி, கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம், தமிழ் விடுதூது, நந்திக்கலம்பகம், முக்கூடற் பள்ளு, காவடி சிந்து, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், ராஜராஜ சோழன் உலா தொடர்பான செய்திகள். எட்டாவது மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டுற மொழிதல், காளமேக புலவர், அப்புறம் அழகிய சொக்கநாதர் இவர்கள் தொடர்பான செய்திகள். ஒன்பதாவது நாட்டுப்புற பாட்டு, சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள். பத்தாவது சமய முன்னோடிகள், அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருமூலர், குலசேகர ஆழ்வார், ஆண்டாள், சீத்தலை சாத்தனார், எச் ஏ கிருஷ்ணனார், உமறு புலவர் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறப்பு பெயர்கள். அடுத்து பகுதி இ, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார் இவர்கள் தொடர்பான செய்திகள், சிறந்த தொடர்கள், சிறப்பு பெயர்கள். மரபு கவிதை முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி தொடர்பான செய்திகள், அடைமொழி பெயர்கள். அடுத்து புதுக்கவிதை நா பிச்சமூர்த்தி, சீசு செல்லப்பா, தருமு சிவராமு.
பசுவையா, ரா மீனாட்சி, சி மணி, சிற்பி மு மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான், கலாபிரியா, கல்யாண்ஜி, ஞானக்கூத்தன் இவர்கள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறப்பு தொடர்கள், அவர்கள் எழுதிய நூல்கள். நான்காவது தமிழில் கடித இலக்கியம், நாட்குறிப்பு, ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, மு வரதராசனார், பேரறிஞர் அண்ணா தொடர்பான செய்திகள். ஐந்தாவது நிகழ்கலை, நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள். ஆறாவது தமிழில் சிறுகதைகள், தலைப்பு, ஆசிரியர், பொருத்துதல். ஏழு கலைகள், சிற்பம், ஓவியம், பேச்சு, திரைப்படக்கலை தொடர்பான செய்திகள். எட்டு தமிழின் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். அடுத்து ஒன்பதாவது உரைநடை, மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர், நாமு வேங்கடசாமி நாட்டார், ராபி சேது, திருவி கல்யாண சுந்தரனார், வையாபுரி, பேராசிரியர் தனிநாயகம் அடிகள், செய்குதம்பி பாவலர், மொழி நடை தொடர்பான செய்திகள். அடுத்து உவேசா, தேப்போ மீனாட்சி சுந்தரனார், சி இலக்குவனார் இவர்கள் தமிழ் பணி தொடர்பான செய்திகள். தேவநேய பாவாணர், அகர முதலி, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள். பனிரெண்டு ஜி போப், வீரமாமுனிவர் தமிழ் தொண்டு சிறப்பு தொடர்கள். பதிமூணு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், காமராசர், ம பொ சிவஞானம், காயிதே மில்லத் இவர்களுடைய சமுதாய தொண்டு. பதினான்கு தமிழகம் ஊரும் பேரும், தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள். பதினைந்து உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் தமிழ் பணியும். பதினாறு தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள். பதினேழு தமிழ் மகளிரின் சிறப்பு, மூவலூர் ராமாமிர்தம்மாள், டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், வேலு நாச்சியார், பிற சாதனை மகளிர், விடுதலை போராட்டத்தில் மகளிர் பங்கு, தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், அன்னி பெசன்ட் அம்மையார். அடுத்து தமிழர் வ வணிகம், தொல்லியல் ஆய்வுகள், கடல் பயணங்கள் இவை தொடர்பான செய்திகள். உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள். சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர் ராமலிங்க அடிகளார், திருவி கல்யாண சுந்தரனார் தொடர்பான செய்திகள் மேற்கோள்கள். இருபத்தி ஒன்று நூலகம் பற்றிய செய்திகள். இவ்வளவு செய்திகளும் நமக்கு ஆறாப்புல இருந்து பத்தாப்பு வரைக்கும் தமிழ் பாடநூல்ல இருக்கு. அதையெல்லாம் படிச்சா இந்த முழு பாடப்பகுதியும் படிச்ச மாதிரி. அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கு.
ஆங்கிலத்திலையும் கொடுத்துருக்காங்க, அதை தொடர்ந்து தமிழ்லையும் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். பொது அறிவு கொள்குறி வகை தலைப்பு கொடுத்துருக்காங்க. பொது அறிவியல், நடப்பு நிகழ்வு, புவியியல், இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு, இந்திய ஆட்சியியல், அதில் நிறையா உட்தலைப்புகள் இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்திய பொருளாதாரம், இந்திய தேசிய இயக்கம், தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு, சமூக அரசியல் இயக்கங்கள் உள்ள திருக்குறள், தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம். அடுத்து அந்த இருபத்தைந்து மதிப்பெண்களுக்கான திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும் நான்கு தலைப்பு தான். சுருக்குதல், விழுக்காடு, மீப்பெரு பொதுக்காரணி, மீச்சிறு பொது மடங்கு, விகிதம் விகிதாச்சாரம், தனி வட்டி கூட்டு வட்டி, பரப்பு கொள்ளளவு, காலம் வேலை, தர்க்க காரணவியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை. அவ்வளோதான். ஒரு பதிமூணு பக்கங்கள் இருக்கு. நம்ம இதனுடைய pdf link நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் பதிவிறக்கம் செய்து அச்சிட்டு பயன்படுத்திக்கலாம். முழுமையாக தயாராகுங்க, டிஎன்பிஎஸ்சியில் வெற்றி பெறுங்கள். உங்கள் அனைவருக்கும் தமிழ்த்துகளின் வாழ்த்துகள். நன்றி நண்பர்களே.